அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். நம்ம கிட்ட முழுவதுமாக அனைத்து பற்களையுமே கட்ட வர்றவங்க சொல்றது என்னன்னா, டாக்டர் நான் ஃபிக்ஸடாக பற்கள் கட்டுறதுக்காக நிறைய மருத்துவமனைகளுக்கு போயிருந்தேன். அங்கே இருக்கிற டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு எலும்பு ரொம்ப குறைவாக இருக்குது, அதனால ஃபிக்ஸடாக இம்பிளான்ட் பொருத்தி பற்கள் கொடுக்க முடியாது, நீங்கள் கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் இம்பிளான்ட் பண்ணலாம், ஆனால் பற்கள் உடனே கொடுக்க முடியாது, மூன்றுல இருந்து ஆறு மாதங்களுக்கு அப்புறமா தான் பற்கள் கொடுக்க முடியும், அது வரைக்கும் நீங்கள் கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இம்பிளான்ட் பொருத்த முடியும், ஆனால் அதற்காக செயற்கை எலும்பு கண்டிப்பாக பொருத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் இம்பிளான்ட் பொருத்த முடியும், அதற்காக மேல் தாடையில ஜைகோமா இம்பிளான்ட் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜைகோமா இம்பிளான்ட் அப்படிங்கிற பேரை கேட்டாலே எனக்கு பயமா இருக்கு. இந்த முறைகள் எதுவுமே இல்லாம எலும்பு குறைவா இருந்தாலும் ஃபிக்ஸடா பற்கள் உங்களால கட்ட முடியுமா அப்படின்னு தான் கேட்டு வராங்க. இந்த யூடியூப் நேயரும் இதே பிரச்சனைகளோட தான் நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இவரது பெயர் திரு சாம் தீபக். இவங்களுக்கு முப்பத்தி மூன்று வயதாகுது. திருச்சியில இருந்து நம்மளோட மருத்துவமனைக்கு முழுவதுமா அனைத்து பற்களுமே கட்டுறதுக்காக இவங்க வந்திருந்தாங்க. இவங்க திருச்சியிலேயே முழுவதுமா பற்கள் கட்டுறதுக்காக சில மருத்துவமனைகள்ல கேட்டிருக்காங்க. அங்க இவங்களுக்கு சொன்னது என்னன்னா, உங்களுக்கு தாடை எலும்பு ரொம்ப குறைவா இருக்கு, வாழ்நாள்ல உங்களுக்கு இம்ப்ளான்டே பொருத்த முடியாது, வாழ்நாள் முழுவதுமே நீங்க கழட்டி மாற்ற பல்செட் மட்டும்தான் பயன்படுத்த வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. அதனால சிகிச்சை எதுவுமே பண்ணிக்காமே இருந்திருக்காங்க. யூடியூப்ல நம்ம மருத்துவமனையில எலும்பு குறைவா இருந்தாலுமே நம்ம இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் உடனே கொடுக்குறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வர்றதுக்கு முன்னாடியே போன்லயே அனைத்து விவரங்களையும் இவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு நம்ம வந்த அன்னைக்கு three D C B C T x-ray எடுத்து பார்த்தோம். எலும்பு ரொம்பவே குறைவா இருந்தது. எலும்பு குறைவா இருந்தாலுமே இம்ப்ளான்ட் பொருத்தி பற்கள் கட்டுற சிகிச்சை இவங்களுக்கு சொல்லியிருந்தோம். இவங்க வந்த அன்னைக்கு சிகிச்சையை ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. எலும்பு மிக குறைவா இருந்தாலும் இம்ப்ளான்ட் பொருத்தி பற்கள் கொடுக்கறதுல நம்ம இவங்களுக்கு ஆறு விதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தணும். அது என்னன்னு பார்க்கலாம். முதல் தொழில்நுட்பம் எம்யூ பேசல் இம்ப்ளான்ட்ஸ். அதாவது பேசல் இம்ப்ளான்டா இருக்கிற நல்ல விஷயங்களும் கன்வென்ஷனல் இம்ப்ளான்டா இருக்கிற நல்ல விஷயங்களும் ஒரு சேர வடிவமைக்கப்பட்டது தான் இந்த நவீன எம்யூ இம்ப்ளான்ட். இரண்டாவது தொழில்நுட்பம் டெரிகாய்டு இம்ப்ளான்ட் முறை. மூன்றாவது தொழில்நுட்பம் பேலட்டல் அப்ரோச். நான்காவது தொழில்நுட்பம் நேசோ மேக்ஸிலரி பட்ரஸ் முறை. ஐந்தாவது தொழில்நுட்பம் டைட்டானியம் பார் முறை. இந்த டைட்டானியம் பார்ல அனைத்து இம்ப்ளான்ட்டையும் நம்ம சேர்த்து ஒரே குழுவா இணைக்கிறோம். ஆறாவது தொழில்நுட்பம் த்ரீ டி பிரிண்டிங் முறையில தயாரிக்கப்பட்ட பற்கள். இந்த ஆறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தான் நம்ம இவங்களுக்கு இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் ஐந்தே நாட்கள்ல பொருத்தி இருந்தோம். அந்த இம்ப்ளான்ட் மேல பற்களை நம்ம எப்படி பொருத்துறோம் அந்த வீடியோவை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
implant பொருத்தி பற்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்க ரொம்ப தன்னம்பிக்கையோட பேசவும் சிரிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஃபிக்ஸடா பற்கள் பொருத்தி சில வாரங்களுக்கு அப்புறமா இவங்க செக்கப் வந்திருந்தாங்க. இவங்க செக்கப் வந்திருந்தப்போ இவங்க இரண்டு பக்கமும் உணவை எப்படி கடிச்சு சாப்பிடுறாங்க, இவங்களோட அந்த கடிமானம் எப்படி இருந்தது, அதை செக் பண்றதுக்காக நம்ம இவங்களுக்கு ஊன் துவை அடிசில், அதாவது பிரியாணின்னு சொன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், பிரியாணி கொடுத்து நம்ம அவங்கள சாப்பிட்டு பார்க்க சொல்லியிருந்தோம். அதை சாப்பிடும் பொழுது எப்படி இருந்தது, அவங்களோட சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது, அதையும் அவங்க நம்ம கிட்ட சொல்றாங்க. வாங்க கேட்கலாம்.
ம் போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் பெட்ரு.
ஓகே, ரெண்டு பக்கமும் கடிக்க முடியுதுங்களா சார்?
ஆ
ம்
இல்லை வேணாம், பிடிக்காது.
டேஸ்ட் எப்படி இருக்கு சார்? டேஸ்ட் ஃபீல் பண்ண முடியுதுங்களா சார்?
ஃபஸ்ட்டு இந்த பல்லு வச்சு கொடுக்குற உணர்வு இல்லை ஆக்சுவலாக.
ம் ம் ஆஹா.
நான் கடிக்கிறேன்னா இல்லையா அப்படின்னே தெரியல.
ம்
ஒரு அசம்ஷனில் அப்படியே அரைப்பேன்.
ஓகே. ம் ம்
அப்புறமேட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு சரியாக போச்சு அப்புறம்.
ம் ம்
ஏன்னா இப்போ கொஞ்சம் ரெண்டு ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளில் ஒரு லிட்டில் லிட்டில் டிஸ்கம்ஃபர்ட் இருந்துச்சு ஆக்சுவலாக.
ம்
அப்புறம் உடனே டூ த்ரீ டேஸில் எல்லாமே சரியாக போச்சு.
ஓகே. அவங்க சிகிச்சை பண்ணது மட்டும் இல்லாம இதே மாதிரியான சிகிச்சை அனைவருக்கும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அவங்க சிகிச்சை அனுபவத்தை பகிர்ந்தது மட்டும் இல்லாம அவங்களோட புகைப்படங்களையும் நம்ம பயன்படுத்துறதுக்கு அவங்க அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த ஒரு நல்ல உள்ளத்திற்கு திரு சாம் தீபக் அவர்களுக்கு எங்க பெஸ்ட் லேசர் மருத்துவ குழு சார்பா எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஸோ என் பேர் வந்து சாம். ஆக்சுவலி நான் சின்ன பிள்ளைலேருந்து என்னோட பல்ல நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்ணி நிறைய கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்ற அது மாதிரி நிறைய திங்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ இப்போ சொத்த பல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் so at age of twenty nine எனக்கு மேலே இருக்க ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டில் இருக்க ஃபோர் டீத் ஆக்சுவலாக போயிடுச்சு. ஸோ திருச்சியில் போயிட்டு நான் வந்து அதுக்கு ஆக்சுவலாக பிரிட்ஜ் ஃபிக்ஸ் பண்ணேன். ஸோ அப்போயே டாக்டர் என்ன சொன்னார்னா, ஸோ பல்லெல்லாம் ஆக்சுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக டீக்கே ஆகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் என்ன இதான்னு சொன்னார். So exactly after nine years, so nine years two ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ இப்போ for the past two years நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன், ஸோ எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து அதனால் வந்து ஆக்சுவலாக. ஸோ டீத்தெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டீக்ரேட் ஆகி அங்கங்கே சென்சிட்டிவிட்டி ஆகி ஆக்சுவலி சாப்பிடும்போது ப்ராப்ளம், குடிக்கும்போது எதுவும் குடிக்கும்போது ப்ராப்ளம், குளிக்கும்போது ப்ராப்ளம், இந்த மாதிரி பல வகையான ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு இந்த டிப்ரெஷனும் அதிகமாகிடுச்சு. ஸோ ஒர்க்லேயும் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணேன். ஸோ இது மாதிரி நிறைய கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் திருச்சியில் போயிட்டு ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணேன். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க ஆக்சுவலாக, ஸோ இம்ப்ளான்ட் நான் நான் என்னோட நான் நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து இம்ப்ளான்ட் இம்ப்ளான்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவங்க ஸோ சுகர் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்க ஆக்சுவலாக. Because implant பண்ணுறதுக்கு சுகர் ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஆக்சுவலாக சுகர் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், ஸோ ரொம்ப ஹையாக இருந்துச்சு. ஸோ அப்போ அவங்க வந்து ஏன் சொல்லிட்டாங்கன்னா, உனக்கு லைஃப் லாங் உனக்கு ஆக்சுவலாக இம்ப்ளான்ட் பண்ண முடியாது, நீ கழட்டி மாட்டுற செட்டு தான் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. So I was very vexed actually. So அப்புறம் நான் என்னோட என்னோட ஊருக்கு வந்தேன். ஸோ எங்கள் அக்கா கிட்ட ஆக்சுவலாக வந்து டிஸ்கஸ் பண்ணேன். ஸோ எங்கள் எங்கள் வீட்டில் ஆக்சுவலாக எல்லாத்துக்குமே இந்த டீத் ப்ராப்ளம். ஸோ எல்லாத்துக்குமே இது என்னை மாதிரியே ரொம்ப டேமேஜ். ஸோ எங்கள் அக்கா ஆல்ரெடி கொஞ்சம் இந்த மாதிரி இந்த பெஸ்ட் லேசர் இந்த டென்டல் கிளினிக் அவங்களோட யூடியூப் சேனல் ஆக்சுவலி ரொம்ப நேரம் ஆக்சுவலாக எப்போ தினமும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை ஷேர் பண்ணிச்சு. ஸோ அந்த யூடியூப் சேனல் ஃபுல்லாக நான் பார்த்தேன். ஸோ அப்போ டாக்டர் சந்தியா தான் ஆக்சுவலாக பேசினாங்க. ஸோ அதில் எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட வெப்சைட்லாம் செக் பண்ணிட்டு, ஸோ கொஞ்சம் ரொம்ப க்ரெடிபிளாக இருக்குன்னா, ஸோ இது நான் இந்த வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி, ஸோ அவங்க கம்யூனிகேஷன் எல்லாமே it was very responsive actually. And I can say that இந்த the patient experience வச்சு ஒரு ஒரு கிரேட் பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக கொடுத்தாங்க. ஸோ அந்த அந்த ட்ரீட்மெண்ட் போகும்போது ஆக்சுவலாக கொஞ்சம் கூட வலி இல்லை. மேலே ஒரு பத்து ஊசி போட்டாங்க, கீழே ஒரு பத்து ஊசி போட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ப்ரே கூட அடிச்சாங்க. ஸோ அதனால ஊசி போட்டது எதுவுமே தெரியல ஆக்சுவலாக. It was very good actually. So எனக்கு ஆக்சுவலாக நான் வளரும்போது ஃபுல்லாக எங்க, so I just grew up with my sisters actually. So அது மாதிரி ஆக்சுவலாக எல்லாருமே ரொம்ப வெரி கேரிங்காக, ஸோ எந்த ஒரு I just felt at home actually. So அந்த மாதிரி ஒரு கிரேட் பேஷண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தாங்க. So it was very good actually. Very thank you.
So முன்னாடி நீங்கள் அந்த பல்லு வச்சிருந்தப்போ உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சில கஷ்டங்கள் இருந்திருக்கும்.
ஆமாம்.
ஸோ இங்கே வந்து முதல்ல நம்ம பல்லு ஃபிக்ஸ் பண்ணப்போ டே ஒன் எப்படி இருந்தது? இப்போ நீங்கள் ஒன் வீக் பொறுத்து செக்அப் வந்துருக்கீங்க, இப்போ எப்படி?
ஸோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்ப்ளான்ட் பண்ணி முடிச்ச பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஆக்சுவலாக அன்னைக்கு நைட் ஆக்சுவலி I just அது வந்து சிலுவையில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ பேசிக்கலாக it was like very bad. Then so அந்த அந்த ஒரு நாள் ஆக்சுவலாக நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் கடந்து வரணும். ஸோ அது முடிச்ச உடனே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த ப்ளீடிங் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் டூ த்ரீ டேஸ் ஆக்சுவலி வந்து கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் அந்த இது ப- வச்சாங்க. அது வச்சதுக்கப்புறம் ஸோ பேசிக்கலாக வந்து ஏதோ ஒரு ஃபாரின் ஆப்ஜெக்ட் ஏதோ ஒன்று அப்படியே பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ சாப்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நம்மளால வந்து அது நம்ம நம்ம அரைக்கிறோமா இல்லையானே தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ நம்ம அந்த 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 டேஸ்ட் பட்ஸ், அந்த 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 உணர்வுகள்லாம் ஆக்சுவலாக பல்லுக்குள்ளே போய் அங்கே போகாது. நம்ம கடிக்கிறோமா இல்லையானே தெரியாது. ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் ஆனதுக்கப்புறம் ஆக்சுவலாக நம்ம ப- கடிக்கிறது எல்லாம் க்ளீன் ஆகி தெரிஞ்சிச்சு. ஸோ அப்புறம் then as days pass by எல்லாமே ஆக்சுவலாக வந்து கிளியர் ஆச்சு.
Okay, thank you sir. இவங்களுக்கு முழுவதுமா இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா பற்கள் கட்டுறதுல எவ்வளவு செலவாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இவங்க ஜெர்மனி பிராண்ட் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இந்த ஜெர்மனி பிராண்ட்ல இம்ப்ளான்ட்டுக்கு நான்கு லட்சம் ரூபாய் வரும். மேல் தாடையில பொருத்தப்பட்ட டைட்டானியம் பாருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் ஆச்சு. முதல்ல கொடுத்த தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஆறு மாதங்களுக்கு அப்புறமா இந்த தற்காலிக பற்களை அவங்க நீண்ட கால பற்களா மாத்துவாங்க. இந்த நீண்ட கால பற்கள்ல இரண்டு வகை இருக்கு. முதல் வகை ஹெச்ஐபிசி பல். இதுல ஒரு பல் எட்டாயிரம் ரூபாய் வரும். அப்போ இருபத்தி நான்கு பற்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபாய் வரும். இரண்டாவது வகை கிராஃபின் பற்கள். இதுல ஒரு பல்லுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரும். அப்ப இருபத்தி நான்கு பற்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாய் வரும். நம்ம தாடையில பொருத்துற இம்ப்ளான்ட்டுக்கு நம்ம வாழ்நாள் பொறுப்பு எடுத்துக்கிறோம். வாழ்நாள் பொறுப்பு அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க இம்ப்ளான்ட்டுக்காக நீங்க வர செக்கப்க்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. வாழ்நாள் முழுக்க நம்ம எடுக்கிற த்ரீ டி சிபிசிடி எக்ஸ்ரேக்கும் எந்த ஒரு கட்டணமும் கிடையாது.
இது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல அந்த இம்ப்ளான்ட்ல எதுவும் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த இம்ப்ளான்ட் திரும்பவும் நம்ம இம்ப்ளான்ட் பொருத்துறதுக்கும் அதை சரி செய்யறதுக்கும் எந்த ஒரு கட்டணமும் எதிர்காலத்துல திரும்ப பெறப்பட மாட்டாது. இம்ப்ளான்ட்டுக்கு மேல கொடுக்குற அந்த நீண்ட கால பற்களுக்கு நம்ம பத்து வருட பொறுப்பு எடுத்துக்கிறோம். அதனால நண்பர்களே, எலும்புகள் மிக குறைவா இருந்தாலுமே நவீன முறையில எளிமையா இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸ்டா பற்கள் உடனே கொடுக்கறதுக்கான தொழில்நுட்ப முறைகள் நிறைய இருக்கு. உங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பல் புகைப்படங்கள் மற்றும் எக்ஸ்ரேவை நீங்க அனுப்பலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை நீங்க பதிவு பண்ணலாம். நன்றி.